Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேதாளத்தோட வரலாறு. வேதாளம் என்பது தேவலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க புட்வத்தன் தான் வேதாளம். புட்வத்தனோட மனைவி தேவதத்தை. இவர்கள் இருவருமே தேவர்களோட ஆடைகளை தைத்து தருவதுதான் இவர்களோட வேலை. இவர்களுக்கு விபரீதமான ஒரு ஆசை ஏற்பட்டது. அது என்னன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இருவருக்குமே ஆடையை தைத்து கொடுக்க வேண்டும் என்று. இந்த ஆசை நிறைவேற அவர்களுக்கு பிடித்த ஒரு பொருளை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கணும். இன்றைக்கு அந்த தானத்தை கொடுத்தால் கண்டிப்பாக அவர்களோட ஆசை நிறைவேறும் என்று அவர் பிடித்த ஒரு பொருளை தானமாக கொடுத்தார். அதே போல் அவர்களுக்கு ஆசை நிறைவேறியது. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் அழகான ஆடையை தைத்து புட்வத்தன் கைலாய மலைக்கு கொண்டு சென்று கொண்டிருந்தார். கொண்டு சென்று சிவபெருமானிடம் வணங்கி ஆசி பெற்று அவன் என்ன வேலைக்கு வந்தான் என்பதை மறந்துவிட்டு வீடு திரும்பினான். வீடு திரும்பும் வழியில்தான் தெரிந்தது, சிவபெருமானுக்கு தைத்த ஆடையை சிவபெருமானிடம் கொடுக்காமல் சென்று கொண்டிருக்கிறோம் என்று. திரும்பி கைலாய மலைக்கு சென்று கொண்டிருக்கும் போது இருள் சூழ்ந்த நிலையில் புட்வத்தன் கைலாய மலை வாசலில் படுத்து உறங்கினான். சிவபெருமானும் பார்வதி தேவியும் தேவ ரகசியத்தை பேசி கொண்டிருப்பதை புட்வத்தன் காதில் விழுந்தது. ரகசியத்தை இப்படி கேட்டு விட்டோமே என்று அதை கேட்டு மன அழுத்தத்தில் படுத்து கொண்டிருந்த புட்வத்தன் அதிகாலை எழுந்ததும் சிவபெருமானை வணங்கி அவர் கொண்டு வந்த ஆடையை சிவபெருமானிடம் கொடுத்து ஆசி பெற்று, சிவபெருமான், நேற்று நான் கொண்டு வந்ததை மறந்து வீட்டுக்கு சென்று விட்டேன் ஆடையை. திரும்ப வரும் வழியில் இருள் சூழ்ந்ததால் கைலாயமலை வாசலில் படுத்துவிட்டேன். நீ சிவபெருமான், நீங்களும் தேவியும் பேசி கொண்டிருப்பதை நான் கேட்டுவிட்டேன். சிவபெருமானுக்கு கோபம் ஏற்பட்டது. என்ன தேவ ரகசியத்தை பேசி கொண்டிருந்து நீ எப்படி கேட்கலாம் என்று கோபப்படு. இருந்தாலும் உண்மையை சொன்னான் அல்லவா, அதனால் அவனை மன்னிச்சிடுவோம்னு சொல்லி மன்னிச்சு சிவபெருமான் அவர்களை இனிமேல் இந்த ரகசியத்தை நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பிச்சு விட்டார். எனக்கு வாக்கு கொடுன்னு சொல்லி புட்வத்தனும் வாக்கு தந்தான். நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி வாக்கு தந்து வீடு திரும்பினான். வீடு திரும்பும் வழியில் மன அழுத்தத்திலே இருந்தான். இப்படி தேவ ரகசியத்தை கேட்டுட்டோமே, என்ன செய்வதுன்னு சொல்லி மன அழுத்தத்திலே இருந்தார். சனி பகவானோட சாபம் நீங்கவும் சிவபெருமானின் சாபம் நீங்குவதற்கான தேவ மந்திரம் கேட்டுட்டோமே என்று மன அழுத்தத்திலே இருந்தான் புட்வத்தன். காலங்கள் கடந்தது. புட்வத்தன் மன அழுத்தம் மட்டும் நீங்கவில்லை. அவனோட மனைவி, என்ன நீங்கள் ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க புட்வத்தன் மன அழுத்தத்தை வெளியே சொன்னான். சிவபெருமான் அறிஞ்சதும் சிவபெருமான் புட்வத்தனுக்கு நமக்கு அடித்த வாக்கை மீறிட்டானே சொல்லி அவனுக்கு சாபமிட்டார். பூலோகத்தில் முருங்கை மரத்துக்கு அடியில் காலத்திற்கும் நீ வேதாளமாக தொங்க வேண்டும், காலத்திற்கும் கேள்வி கேட்டுக்கொண்டே நீ உன் காலத்தை கழிக்க வேண்டும் என்று சாபமிட்டார். தேவதத்தைக்கு சுடுகாட்டில் நீ காலத்திற்கும் வீணை வாசித்து கொண்டே மற்றவர்களின் தூக்கத்தை கெடுத்து கொண்டு நீ வாழ வேண்டும் என்று சாபம். இருவருக்கும் சாபமிட்டார் சிவபெருமான். வேதாளத்திற்கு இட்ட சாபத்தை போல் விக்ரமாதித்தனிடம் காலத்திற்கு கேள்வி கேட்டுக்கொண்டே அலைந்தது வேதாளம். விக்ரமாதித்தன் அதற்கு என்ன பதில் சொன்னார் என்பதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். Okay, bye friends.